Hello friends, வணக்கம். நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். இந்த வீடியோவில் நமக்கு தேவையான, நமது நாட்டுக்கு தேவையான, நம்முடைய சொசைட்டிக்கு தேவையான நல்ல useful ஆன வீடியோக்களை பதிவிடும் லைஃப் ஸ்டைல் யூடியூபர்ஸை பத்தி தான் நாம ரிவ்யூ பண்ண போறோம். அவங்க வேற யாரும் இல்லைங்க, Hema's kitchen, home seasoned with love, AmmaKaiPakkuvam. இந்த சேனல்கள் ரீசெண்டா என்னென்ன வீடியோக்கள் நமக்கும் நமது நாட்டுக்கும் நம்முடைய சொசைட்டிக்கும் பதிவிட்டிருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட், நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த சேனலை ரிவ்யூ பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். நமக்கு தேவையான useful ஆன கண்டென்ட் கொடுக்கறதுல முதல் இடத்துல இருக்காங்க ஹேமாஸ் கிச்சன். இப்பெல்லாம் அவங்க பேரன் கூட அவங்க ரொம்ப பிஸியா இருக்காங்க. ஏன்னா அந்த பேரனை வச்சுதான் நிறைய வீடியோக்களும் இப்ப பதிவிடுறாங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு இதை பத்தி சொல்லியிருப்பேன், ஞாபகம் இருக்கா? அடுத்த சீரீஸ் பேரனை வச்சுதான் அவங்க ஆரம்பிப்பாங்கன்னு. இப்ப அதை தான் அவங்க மெயினா பண்றாங்க. சமீபத்துல அவங்க பதிவிட்ட வீடியோ ஒன்று தாத்தா பாட்டி கூட பேரன்ற பதிவுல போட்டிருப்பாங்க. என்னடா இது, தாத்தா பாட்டி கூட தான் பேரன் இருப்பான், அதை பத்தி அவங்க என்ன புதுசா சொல்ல போறாங்கன்னு பார்த்தா, இவங்க எல்லாம் அந்த பேரனை வெளியில கூட்டிட்டு போயிட்டு ஜாலியா சாப்பிட்டுட்டு வர்றதெல்லாம் ஒரு வீடியோவா பதிவிட்டு நம்மள முட்டாளாக்குறாங்க. தாத்தா பாட்டி பேரன் கூட இருக்கிறதெல்லாம் ஒரு இயல்பான நிகழ்வு. ஆனா அதையெல்லாம் கண்டென்ட் ஆக்குறது ஹேமாஸ் கிச்சன் சேனலுக்கு தான் கைவந்த கலையாச்சே. இப்பெல்லாம் அவங்க சேனல்ல பேரனோட புராணம் தான் நிறைய இருக்கு. பாருங்களேன், பேரனுக்கு சமைக்க போறோம், பேரனுக்கு சமைச்சாச்சு, பேரனுக்கு சாப்பாடு ஊட்டுறோம், பேரனுக்கு இது ரொம்ப பிடிச்சி போச்சு என்று பேரனை சுத்தி சுத்தி தான் அவங்க வீடியோக்கள்லாம் நிறைய இருக்கு. அதே மாதிரி தாத்தா பாட்டி பேரனை பாக்குறதும் ஒரு இயல்பான நிகழ்வு, அது எல்லார் வீட்டிலையும் நடக்கும். ஆனா இவங்க இத ஒரு வீடியோ கண்டென்ட் ஆக்கி சர்ப்ரைஸ் விசிட் என்ற பேர்ல வீடியோ வெளியிடுறாங்க. இதுல இருந்து நல்லா புரிஞ்சுக்குங்க, அவர்களுடைய ஒரே நோக்கம் பணம் சம்பாதிக்கிறது. மாதிரி பேரனெல்லாம் வச்சு ஒரு அனுதாபத்தை கிரியேட் பண்ணி வருமானம் ஈட்டுவதற்காக தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்றாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குழந்தைகளை சோசியல் மீடியாவுல எக்ஸ்போஸ் பண்ணாதீங்க, அவர்களை வீடியோ கண்டென்ட் ஆக்காதீங்கன்னு நான் பல தடவை குறிப்பிட்டிருக்கேன். ஆனா அதையெல்லாம் பொருட்படுத்தாத இவங்க இப்ப பேரன் தான் அவங்களுக்கு ஒரு முக்கிய கண்டென்ட் ஆயிட்டாரு.
இந்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்கிறவங்க home season with love channel. இவங்களே நம்ம பல தடவை ரிவ்யூ பண்ணிருக்கோம். இருந்தாலும் இப்ப அவங்க ரீசெண்டா பதிவிட்ட ஒரு வீடியோ பத்தி தான் ரிவ்யூ பண்ண போறோம். அதுதான் அவங்களுடைய கல்யாண ஆல்பம். இவங்களுக்கு என்னமோ கல்யாணமாகி 15 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இருந்தாலும் அந்த ஆல்பத்தை தூசி தட்டி எடுத்து அதுவும் ஒரு வீடியோ கண்டென்ட் ஆக்கி வருமானம் ஈட்டிட்டாங்க. அதுல அவங்களுடைய வாழ்க்கை வரலாறையும் அவங்களுக்கு கல்யாணம் எப்படி நடந்ததையும் குறிப்பிட்டிருப்பாங்க. அப்புறம் தான் நினைச்சேன், ஓஹோ, இது நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான செய்தியாச்சே, அதனாலதான் இது மாதிரியான வீடியோக்கள் பதிவிட்டிருக்காங்கன்னு எனக்கு அப்பதான் தோணுச்சு. இவங்கெல்லாம் ஒரு விஷயத்த மறந்துடுறாங்க. பர்சனல் பிரைவேட் ஃபங்க்ஷன்லாம் அவங்க அவங்க குடும்பத்தை சார்ந்த ஃபங்க்ஷன். ஆனா அதையெல்லாம் வீதிக்கு கொண்டு வர மாதிரி வீடியோவை பதிவிட்டு காட்டுறாங்க. இவங்க தான் ஏற்கனவே அவங்க மகளோட பியூபர்ட்டி ஃபங்க்ஷனை வீடியோவை பதிவிட்டிருப்பாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இது மாதிரி அவங்க ஒவ்வொரு வீடியோக்களும் பதிவிட்டு மோஸ்ட் ரிக்வெஸ்டட் வீடியோன்னு போடுறாங்க. இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் யாரு ரிக்வெஸ்ட் பண்றாங்கன்னு தான் தெரியல. அதுவும் இப்ப பதிவிட்டுற அவங்க கல்யாண ஆல்பம் வீடியோலாம் யாருதான் அவங்கள ரிக்வெஸ்ட் பண்றாங்க, யாருதான் அவங்க இதெல்லாம் கேக்குறாங்கன்னு ஒன்னும் புரியல. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, அவங்களுடைய பெருமையையும் அவங்க குடும்பத்தை பத்திய நிகழ்வுகளையும் நமக்கு சொல்றதுக்காகவே இது மாதிரியான வீடியோக்கள் பதிவிடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒண்ணு தெரியவே இல்லை, இந்த மாதிரியான வீடியோக்கள் போட்டு யாருக்கு என்ன பயன் என்று. நீங்களே சொல்லுங்க, அவங்க கல்யாண ஆல்பத்தை பார்த்து நம்ம என்ன பண்ண போறோம்? ஏன் இதெல்லாம் நீங்க பதிவிட வேண்டாம் என்று நான் சொல்றேன்னா, கல்யாணம் ஆகாத எத்தனையோ பேர் இதை பார்ப்பாங்க. தன்னுடைய பெண்ணுக்கு ஒழுங்கா திருமணம் நடக்கல, அவ இன்னமும் கஷ்டப்படுறா, அவருடைய வாழ்க்கை ஒழுங்கா அமையல என்று ஏக்கத்தோட வருத்தத்தோட இருக்கிற நிறைய பெற்றோர்கள் இதெல்லாம் பார்ப்பாங்க. நீங்க இதெல்லாம் பதிவிடுறதுனால அவங்க ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் சொல்றேன், இது மாதிரியான வீடியோக்கெல்லாம் போடாதீங்க. இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஒண்ணு அவங்களுடைய பர்சனல் பிரைவேட் ஃபங்க்ஷன்ஸ் வீடியோவை போடுறாங்க. இல்லைன்னா இருக்கவே இருக்காரு இளையராஜா, அவருடைய மியூசிக்கை vlogல சேர்த்து வீடியோ பதிவிடுறாங்க. ஆனா நான் இதெல்லாம் கேட்க போய் ரிவ்யூ பண்ணா நீ சொந்தமா வீடியோ போட மாட்ற, இவங்களெல்லாம் ரிவ்யூ பண்றேன்னு சொல்றாங்க. சோசியல் மீடியாவுல யார் வீடியோ பதிவிட்டாலும் அவங்கெல்லாம் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுவாங்க. ஏன்னா இது ஒரு பொதுவான தளம். அதனாலதான் சொல்றேன், இந்த ஹோம் சீசன் வித் லவ் கிடையாது, இது ஹோம் சீசன் வித் மணி. இந்த லிஸ்ட்ல மூணாவது இடத்துல அம்மா கைப்பக்குவம் சேனல் இருக்காங்க. இவங்க சேனலை ரீசெண்டா ரிவ்யூ பண்ணப்பதான் பார்த்தேன். அதுல ஒரு வீடியோ, பாக்யலட்சுமி சீரியலை பார்த்து அம்மா அழுதுட்டாங்கன்னு.
என்னடா இது, வீட்டுல சீரியலை பாக்குறதெல்லாமா ஒரு vlog-ஆ போடுவீங்க? அதுக்கப்புறம் அம்மா விசேஷத்திற்காக ஜாக்கெட் தைக்க போறாங்கன்னு ஒரு வீடியோ, இன்னொரு வீடியோ நம்ம வாய்க்கால்ல தண்ணி வந்துருச்சுன்னு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் எனக்கு ஞாபகத்துல வந்துகிட்டே இருந்துச்சு. நீங்க சமையலுக்காக தானே சேனல் ஆரம்பிச்சீங்க, அதுக்காக தானே அம்மா கைப்பக்குவம்னு சேனலுக்கு பேர் வச்சீங்க. அப்படி இருக்கும் பொழுது இது மாதிரியான வீடியோக்கெல்லாம் எப்படி வந்துச்சு? இவங்கெல்லாம் ஆரம்பத்துல சமையலுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சேனல். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆயிடுமோ தெரியாது, சமையலை விட்டுட்டு தேவையில்லாதெல்லாம் வீடியோவா பதிவிட ஆரம்பிச்சிடுவாங்க. முக்கியமா அவங்க குடும்பத்துல நடக்கிறதெல்லாம் வீடியோவா போடுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? இந்த அம்மா ஒழுங்காதான் சமையல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க ரெண்டு பசங்களுமே இந்த அம்மாவோட கண்டென்ட் எல்லாத்தையும் மாத்திட்டாங்க. அவங்க இப்பெல்லாம் சமைக்கிறதெல்லாம் கிடையாது. அவங்களுடைய குடும்பத்துல நடக்கிறது, அவங்க கோயிலுக்கு போறது, வீடு கட்டுறது, பேரனோட கொஞ்சுறது என்று குடும்ப நாடக வீடியோக்கள் தான் நிறைய பதிவிடுறாங்க. ஒண்ணுக்கு 3 சேனல் வர வச்சிருக்காங்களா, அதனால 3 சேனல்லையும் இந்த அம்மாவை பார்க்கலாம். ஏன்னா இந்த அம்மாவை வச்சுதான் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு அவங்க வீடியோக்களை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க நல்லா சமையல் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்குன்னு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருந்துச்சு. ஆனா இது மாதிரி இவங்க பையன்களால இது மாதிரி நாடக வீடியோக்கள் பதிவிட்டு இருக்கிறதுனால இப்ப நிறைய பேர் இவங்க வீடியோக்கள்லாம் பாக்குறது கிடையாது. அதனால அம்மாவோட கைப்பக்குவம்லாம் மாறி போயிடுச்சு. இப்ப மகன்களோட கைப்பக்குவம். நான் இப்ப ரீசெண்டா விசிட் பண்ண 3 சேனல்களை பத்தி தான் நான் இப்ப ரிவ்யூ பண்ணிருக்கேன். ஏன்னா இவங்களை பத்தி நிறைய நம்ம ரிவ்யூ பண்ணிருக்கோம். திரும்ப திரும்ப இது மாதிரி யூஸ்லெஸ் வீடியோக்கள் தான் நிறைய பதிவிடுறாங்க. இவங்களெல்லாம் கான்ஸ்டன்டா ரிவ்யூ பண்ணணும். அப்பனாலும் இவங்கெல்லாம் யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் பதிவிடுறாங்களான்னு பார்க்கலான்னு தான் இவங்க சேனல்ல ரீவிசிட் பண்ணேன். இவங்கெல்லாம் கொஞ்சம் கூட மாறலங்க. இவங்கெல்லாம் பண்றதான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்கெல்லாம் பண்றதான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் மட்டும்தான் சமூக பொறுப்போடு வீடியோ பதிவிடுங்கன்னு கத்திக்கிட்டு இருக்கேன். நாம எவ்வளவுதான் சொன்னாலும் இவங்கெல்லாம் திருந்த போறது இல்ல. பாக்குற நாம சமூக பொறுப்போடு நடந்துக்குவோம். இது மாதிரி யூடியூபர்ஸ என்கரேஜ் பண்ணி சப்போர்ட் பண்ணாம இருப்போம்.
கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி பொல்லாத.